இந்த மீட்டர் பாக்ஸ் கூட எங்களை சீர் பண்ணி போட சொல்றாரு பெருசா.
மழை பெஞ்சிச்சுன்னா இதெல்லாம் தண்ணி ஊத்தும். அதை கேட்டா எல்லாம் போடுங்க, எல்லாம் போட்டு கட்டுங்க, அப்புறம் பாத்துக்கலாம்.
சாக்கடிக்கும்க்கா.
ஜன்னல் எல்லாருமே வச்சிருக்கோம் சார்.
நான் தாங்க முடியல. கொசு இங்கே தான் படுக்கணுமா? அதெல்லாம் கட்டிட்டு இருந்தா கூப்பிட்டான். அதெல்லாம் தாண்டி நான் போக முடியல. பிச்சுக்கிச்சா? தண்ணி டிவி.
சார் அப்படியே கொஞ்சம் கிச்சனுக்கு வாங்க, ஜன்னலே இல்லாததை காட்டுறேன். ஒன்றுத்துக்கும் இது இல்லாமல் இருக்கு. இல்லை வேற யூனிஃபார்ம் வேற கையிலே துவைச்சாகணும், அதுவும் காய மாட்டேங்குது.
2 லட்சம் கொடுத்துக்கிறோம்.
2 lakhs sir. 2000 and
இது வந்து செப்டிக் டேங்க்கு கொடுத்தோம் சார். 10,000 5,000 5,000 ரெண்டு தடவை கொடுத்தோம். அப்புறம் வந்து பெனால்ட்டி போட சொன்னார். பெனால்ட்டி இபி பெனால்ட்டி ஒரு 500 ரூவா கொடுத்தோம். இதெல்லாம் மாதம் பிப்ரவரி மாதம் வந்து மார்ச் ஏப்ரல்
1500 ரூபா.
சார் கரண்ட் பில்லு இல்லாமல் எக்ஸ்ட்ரா
ஏப்ரல் 25ஆம் தேதியிலேருந்து கரண்ட் இல்லை.
இது மாதிரி வந்து 28,000 ரூபா வந்துருக்கு. நீங்கள் எத்தனை யூனிட் ஃபார் ஒன் மந்த் பார்த்து காசு வாங்கிட்டு போயிடுறாங்க.
அதை பார்த்து பார்த்து
எல்லாரும் நாங்கள் கொடுத்துட்டோன்றாங்க.
அந்த நோட்டை காட்டுறீங்களா? கரண்ட் பில்லு
பெண்டிங் மட்டும் தான் எங்களுக்கு தெரியாது. போய் நீங்க
நான் புடுங்கிறதுல தாக்கா கொடுக்கல, வாடகை கொடுக்கல.
இந்த 3 மாசமா நீ ஏப்ரல்ல
இல்ல கரண்ட் பில் கொடுத்துட்டேன், வாடகை கொடுக்கல.
10வது மாதம் கரண்ட் பில் பிடுங்கினாங்கக்கா. போன வருஷம் வந்து 10வது மாதம் கரண்ட் பில் பிடிங்கி போயிட்டாங்க.
ஆமா, அதுக்கப்புறம் போட்டீங்க.
கரண்ட் பிடிங்கிட்டு போகும்போது அவர் என்ன சொல்லிட்டாரு, நீங்கள் கரண்ட் பில் கொடுக்க வேணாம், நீங்களே வச்சுக்கோங்க, நீங்களே வரும்போது கட்டி.
அதுக்கப்புறம் கொடுக்கல நான்.
சார், என் பேர் கிரேசி. நான் பூமியாம்பேட்டில் இருக்கிறேன் சார். நான் வீடு வந்து போகியத்துக்கு இருக்கிறேன் 2.5 லட்சம். நான் இங்கே 2014இல் வந்தேன் சார். வந்ததுலேருந்து கரண்ட்டு பில்லுனால் எங்கள் ஹவுஸ் ஓனர் தான் வாங்கிட்டு போவார், கட்டுவார், எல்லாம் பண்ணுவார். இப்போ கொரோனா டைம்லேருந்து எங்கள் ஹவுஸ் ஓனர்கிட்ட நாங்கள் காசு கொடுத்தாலும் கரண்ட்டு பில்லு கட்டுறது கிடையாது. கட்டாமல் பெண்டிங் வந்து அப்படி நின்று நின்று இன்றைக்கி வந்து 1,16,000 வந்துடுச்சு சார் கரண்ட்டு பில்லு. இதனால் என்ன செஞ்சிட்டாங்க, 3 மாதமாக எங்கள் வீட்டில் கரண்ட்டு பிடுங்கிட்டு போயிட்டாங்க. 3 மாதமாக எங்கள் வீட்டில் கரண்ட்டு கிடையாது. கரண்ட் இல்லாமல் தான் நாங்கள் வாழ்கிறோம். 5 குடுத்தனம் இருக்கோம் சார். இங்கே ஒரே சர்வீஸ் தான். 5 குடுத்தனத்துமே கரண்ட் இல்லாமல் இருக்கிறோம். ஏன்னா நாங்கள் வந்து அவ்வளோ காசு போட்டு எங்களால் கட்ட முடியாது. எங்கள் ஹவுஸ் ஓனரை கட்ட சொன்னால் நாங்கள் கொடுத்த காசை நாங்கள் கட்ட சொல்கிறோம் சார், கரண்ட்டு பில்லு காசை. அதை கட்ட சொன்னால் என்னால் இப்போதைக்கு கரண்ட்டு பில்லு கட்ட முடியாது, என்கிட்ட காசு கிடையாது இப்போதைக்கு, நீங்களே போட்டு கட்டுங்கன்றார் சார். நாங்களாம் போட்டு கட்டுறதுக்கு நாங்கள் பணக்காரங்க கிடையாது சார். அன்னன்னைக்கு சாப்பாடுக்கே நாங்கள் கஷ்டப்படுறோம் சார். என் குழந்தைக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறதே நான் கஷ்டப்படும் போது கரண்ட்டு பில்லு சார் இவ்வளோ காசை நான் எப்படி சார் கட்ட முடியும்? கட்ட முடியாமல் இங்கே பாருங்கள், இவங்க எல்லாமே இந்த வீட்டில் இருக்கிறவங்க, குடுத்தனம் இருக்கிறவங்க. இவங்க குழந்தைங்க, இன்னும் 2-3 பசங்க இருக்கிறாங்க சார், நிறையா பசங்க. கரண்ட் இல்லாமல் இங்கே உட்காந்துட்டு வாசலில் இந்த ஸ்ட்ரீட் லைட் இருக்குது பாருங்கள், கவர்மெண்ட்டில் கொடுத்த ஸ்ட்ரீட் லைட்டு, இந்த வெளிச்சத்தில் உட்காந்து எழுதுதுங்க சார் பிள்ளைங்க எல்லாம். இதில் தான் உட்காந்து படிக்குதுங்க, எழுதுதுங்க. இதில் உட்காந்து அது இத்தனை பசங்க இந்த லைட்டுக்குள்ளே உட்காந்து எழுதி ஆகணும் சார். எப்படி சார் எழுதுங்க? அத்தனை அத்தனை பசங்களும் எழுதணும். மாற்றி மாற்றி ஒன்று முடிச்சிட்டா இன்னொன்று உட்காந்து எழுதும், ஒன்று முடிச்சா ஒன்று எழுதும். இடமும் கிடையாது உட்காந்து எழுதுறதுக்கு. ரோட்டும் சின்ன ரோடு, வண்டி போகிறதுக்கு ரோட்டில் உட்காந்து எழுத முடியாது எங்களால். பசங்க உட்காந்து எழுத முடியாது, ஏன்னா வண்டி போகிற ரோடு. இந்த திண்ணையிலேயே உட்காந்து இந்த வெளிச்சத்துலேயே உட்காந்து என் பிள்ளைங்க ஹோம் ஒர்க் எல்லாமே முடிக்கணும். ஹவுஸ் ஓனரை வந்து எங்களுக்கு கொஞ்சம் பாருங்கள், எங்களுக்கு கட்டுங்கன்னு சொன்னால் நீங்கள் தான் போட்டு கட்டணும், என்னாலலாம் கட்ட முடியாதுன்னு இந்த 3 மாதமாக நாங்கள் கரண்ட்டு பில்லு கட்டாமல் இருக்கிறோம். வந்து எட்டி கூட என்னன்னு பார்க்கல சார். என் பிள்ளைங்க கொசு கடியில் தூங்குது சார். மெத்த மேலே எல்லாருமே இந்த பால்கனி மெத்தையில் இப்படி தான் சார் படுத்துருக்கோம். கொசு கடியில் புழுக்கமாக புழுக்கம் சார், தாங்க முடியல சார் புழுக்கம். குழந்தைங்கள வச்சுட்டு இவ்வளோ கஷ்டப்படுறோம், என்னன்னு கூட கேட்டு ஒரு பார்வை ஃபோனு கூட சார் அடிக்கலை சார். அவர் ஃபோனு கூட அடித்து எப்படி இருக்கீங்கன்னு கேட்கல சார். அவர் பிள்ளைங்களா இருந்தால் விட்டுருவாரு சார். அவர் பிள்ளைங்கள குடும்பத்தை இந்தமாரி விட்டுட்டு அவர் கம்முன்னு இருப்பாரா சார்? அவர் வந்து ஒரு மணி நேரம் இங்கே உட்காராங்க சார். நைட்டு நேரம் வந்து ஒரு மணி நேரம் உட்காராங்க சார். என் பிள்ளைக்கு ஸ்கின்னு ஃபுல்லாக அலர்ஜி ஆயிடுச்சு சார். இங்கே கொசுக்கடியில் படுத்து அப்படியே பொறி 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 பொறியாக ஆகி சொரிஞ்சிக்கிட்டே இருக்கிறா. அலர்ஜி மாதிரி வந்துருக்குது சார் என் பிள்ளைக்கு. இப்போ நான் இதுக்கு ட்ரீட்மெண்ட் செலவு பார்ப்பேன்னா இந்த கரண்ட் பில்லு காசை கட்டுறதை பார்ப்பேன் சார்.
ஒரு மூட்டை தூக்குறவரு தூங்க முடியல நைட்ல. ஒரு வயசு பொண்ணு பட்டுனுக்குது, நைட்டெல்லாம் முழிச்சுன்னுக்குறாரு.
வயசுக்கு வந்த பொண்ணு இருக்கிறா சார் இங்கே.
அவரு
அவரால் வேலைக்கு போக முடியல. ஒரு 2 மாதம் வேலைக்கு போனோன்னா 3ஆம் மாதம் அதுமாதிரி ஃபிக்ஸ் வந்து ரோட்லேயே ஊந்துருக்காரு, நிறைய தையல் போட்டிருக்காரு. அவரையும் என்னால் வந்து நீ கன்ஃபார்மாக வேலைக்கு போய் தான் ஆகணும்னு சொல்லவும் முடியல. அவருக்கு உடம்பு சரியாதவர். அதனால நான் வேலைக்கு போய் தான் ஆகணும். நான் வேலைக்கு போனால் தான் சார் எங்களுக்கு சாப்பாடு. அவர் உடம்பு சரியாமல் இருக்கிறாரு. அவர் கரண்ட்டு இல்லாமல் அவர் படுத்துருக்காரு சார் உடம்பு சரியாமல். அவருக்கு ரொம்ப புழுக்கமாக இருந்துச்சுன்னா வேகமாக கத்திட்டு அப்படியே ஃபிக்ஸ் வந்து வலிப்பு வந்து விழுவார் சார். காசுனா கொடுத்துட்டோம் சார்.
காசு கரண்ட் பில்லு கொடுத்தோம், எல்லாருமே கொடுத்துட்டோம்.
நோட்டு எல்லா நோட்டும் அவர் சைன் போட்டிருக்காரு சார் நோட்டில்.
அவர் சைன் பண்ணது முதற்கும் இருக்கு எங்ககிட்ட.
நாங்கள் கொடுத்ததுக்கு எல்லா அத்தாச்சுமே நாங்கள் வச்சுக்கிறோம் சார். 5 குடும்பமும் வச்சுருக்கோம் சார். நாங்கள் கொடுத்ததுக்கு உண்டான பில்லு கில்லு எல்லாமே வச்சுருக்கோம் சார் கையில். அவர் வாங்கிட்டு போயிட்டு அவர் யாவுன்னா இப்படி தான் சார் செய்வார். வாங்கிட்டு போயிட்டு கட்டுறதே கிடையாது சார். நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு முதல்ல 30,000 வரும், 20,000 வரும். அப்போனா நாங்கள் 5,000 ரூபா அதுக்கே நாங்கள் வந்து ஒரு மாதம் நாங்கள் 8,000 சம்பாதிச்சோன்னா 5,000 இதுக்கு கொடுத்தா அந்த ஒரு மாதம் ஃபுல்லாக அந்த 3,000 வச்சுட்டு நாங்கள் சமாளிக்கிறோம் சார். நீங்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிலிண்டர் கேட்ட கேட்ட எவ்வளோ விலை விற்கிது. இதில் வந்து நாங்கள் 5,000 கரண்ட் பில்லுக்குன்னு கொடுத்துட்டா நாங்கள் எப்படி சார் இங்கே வாழ்கிறது? அரிசி என்ன ஆச்சு? அரிசி கூட ரேஷனில் போடுறதில்ல சார். இப்போ நாங்கள் கடையில் தான் வாங்கணும். 50 ரூபா விற்கிது அரிசி. அந்த 3000 பணத்தை வச்சுட்டு அதெல்லாம் சொன்னால் எல்லாம் போட்டுங்க. எங்கள் ஹவுஸ் ஓனர் சொல்கிற பதில் இதுதான், எல்லாம் போட்டு கட்டுங்க, லோனுக்குன்னு வாங்கி கட்டுங்க, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலான்னு அவர் சொல்கிற பதில் இதுதான். ஒழுங்காக நின்று பேசவே மாட்டார் எங்கள்கிட்ட. அவர்
ரெஸ்ட் ரூமு எங்களுக்கு கீழே இருக்கு சார்.
ஒவ்வொருத்தவங்கள்ட்ட ஒவ்வொரு பதில் சொல்லிட்டு கிளம்பி மாத்தி
எங்களுக்கு
சொல்லுவார், மாற்றி பேசிட்டு சொல்லிவிட்டு அவர் நவுந்துருவார்.
மாத்தி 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 சொல்லிட்டு கலகம் மூட்டி விட்ட மாதிரி கிளம்பிடுறாரு.
போலீஸ்ட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா?
ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் சார். ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரே தடவை தான் சார் அவங்கள கூப்பிட்டு பேசினாங்க. கூப்பிட்டு பேசிட்டு அவங்க கொடுக்குறேன் போகிறேன்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்கில் சொன்னாங்க சார். கொடுக்குற மாதிரியே பேசினாங்க. என் வீடு எப்படி இருந்துச்சோ அதேமாரியே செஞ்சு கொடுத்துட்டு போயிடு, ஒயிட் வாஷ்னா பண்ணி கொடுத்துருன்னு சொன்னாங்க. நான் தாராளமாக பண்ணி கொடுக்குறேன், என் காசை கொடுத்துருங்க, நான் வீடை மாற்றிக்கிறேன்னு சொன்னேன். ஊன்னு சொல்லிவிட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து அவங்களோட பதில் என்னவா இருந்துச்சுன்னா, 1 லட்சம் என் காசுலேருந்து பிடிச்சிப்பாங்களா அவங்க.
பிடிச்சிக்கிட்டு பாக்கி காசை தரேன்னு சொன்னாங்க. நான் கேட்டேன், எதுக்கு 1 லட்சம் என் காசுலேருந்து பிடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இது பெனால்ட்டி காசு மட்டுமே 1 லட்சம் பில்லு வந்திருக்குதான். இந்த பில்லு கூட இங்கே தான் சார் இருக்குது, பில்லு வந்துருக்குதான்.
பில்லு மேல
பார்த்து சொல்லு சார். ஈபிக்கு கூட தெரியும் சார் எங்கள் நிலமை. கரெக்டாக நாங்கள் போய் பில்லு கட்டும் போது அவங்க கேட்பாங்க, ஓ அந்த 3 மாடி வீடாங்க, ஏன் யார் தான் இவங்களுக்கு லைன் கொடுக்குறா சும்மா சும்மா, நாங்கள் அப்பப்போ கட் பண்ணிட்டு போகிறோம், அப்பப்போ எத்தனை தடவை நாங்கள் வந்தது சரி. அவங்க கூட வந்து எங்களை கேட்டிருக்காங்க சார், நாங்கள் கட்டாத மாரி.
நாங்க கட்ட மாட்டோம்னு சொல்றாங்க அவங்க.
ஆனால் இவர் செய்கிறது வந்து அவங்களுக்கு தெரியாது. வாங்கிட்டு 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 போயிட்டு ஈபி பில்லை கட்டுறது.